என் தங்கப்பிள்ளையை, சதுர்த்தியின் வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன்னை தேடி உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று எக்காரணம் கொண்டும் இப்படி ஒரு வேண்டுதலை மட்டும் நீ என் முன்னால் வைத்துவிடக்கூடாது. அப்படி ஒரு வேண்டுதலை என் முன்னால் நீ வைக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த வராகியினுடைய கோபத்திற்கு நீ ஆளாகி விடுவாய் என்பது மட்டுமல்ல, வராகியின் கைகளிலிருந்து நீ தண்டனைகளை பெறுவாய் என்பதனையும் மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய தாயானவள் அவ்வளவு எளிதில் எதையுமே உன்னிடத்தில் சொல்லிவிடுவதில்லை. அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் எந்த ஒரு விஷயத்திலும் உன்னை நான் வேதனைப்பட வைப்பதில்லை. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்தாலே உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பல துன்பங்கள் இல்லாமல் போகும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி எப்பொழுதும் மன கஷ்டத்தையும் மனவேதனையையும் தூக்கி சுமக்கின்ற என் குழந்தை, முதலில் இந்த பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு நீ புதிதாக பிறந்திருக்கிறாய் என்று எண்ணிக்கொண்டு நிச்சயமாக நமக்கு எந்த இன்னல்களும் வராது என்பதனை தெரிந்து கொண்டு நீ இந்த வார்த்தைகளை என்னவென்று முதலில் கேட்க தொடங்கு. ஒவ்வொரு நாளும் உனக்கான புது புது விடியலையும் புது புது நேரத்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு விடியலும் ஒருவருக்கு விடுகிறது என்றால் அது அவர்களுக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வரம். இந்த விடியல் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷம். அதனால் இதை உனக்கானதாக மாற்ற வேண்டிய பொறுப்பு உன்னுடையதல்லவா? இந்த விஷயத்தை உனக்கானதாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? அதனால் எதையுமே உணர்ந்து இனி என்ன நடக்கும் என்பதனை தெரிந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ பழகிக்கொள்ள வேண்டும். உன் தாயானவள் நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றியும் கவலை வேண்டாம். உன் தாயானவள் நான் இருக்கும் வரை நீ எந்த விஷயத்தை நினைத்தும் கலங்கி நிற்க வேண்டாம். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையை பற்றிய அற்புதமான விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும். இன்று இந்த வராகி உன் கண் முன்னால் நிற்கின்றேன் அல்லவா? சதுர்த்தி வெள்ளிக்கிழமை விநாயக பெருமான் இன்று நிச்சயமாக உனக்கு நல்லாசிகளை வழங்க வேண்டிய நாள். ஓம் கங் கணபதையே என்று இன்று ஒரு முறையாவது நீ மனதாரச் சொல்லிவிடு. நிச்சயமாக அவரின் அன்பும் அருளும் உனக்கு கிடைத்துவிடும். என் குழந்தையே, தெய்வம் நம்மை தேடி வர வேண்டும் என்றால் நம்முடைய செயல்பாடுகள் எப்பொழுதும் சரியாக இருக்க வேண்டும். நான் தவறு செய்கிறேன், மற்றவர்களின் பேச்சை கேட்டு இன்னொருவருக்கு கெடுதல் நினைக்கின்றேன், என்னுடைய வாயிலிருந்து எப்பொழுதும் கெட்ட வார்த்தைகள் தான் வரும் என்று நீயே ஒத்துக்கொள்வாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான சாத்திய கூறுகளே இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட ஒரு நன்மைகளும் நடந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காதே. உன்னோடு நான் பயணிக்கும் வரை நீ எதற்காகவும் வருத்தப்பட்டு நிற்காதே. இந்த வராகி உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கை என்னுடைய பொறுப்பானது என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால் நீ என்ன செய்தாலும் அதில் இருக்கின்ற விஷயங்களை கண்டு கொண்டு உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நீ என்ன செய்தாலும், நீ தவறை செய்தாலும் அதற்கு தலையாட்டி கொண்டிருப்பவள் அல்ல இந்த வராகி. நீ செய்கின்ற தவறை உனக்கு எப்பொழுதும் சுட்டி காட்டுபவள் அல்லவா? அதனால் என்ன நடந்தாலும் இன்று உன் வாழ்க்கையில் நான் நினைத்தது போல ஒரு விஷயத்தை செய்து முடிப்பேன். அதே நேரத்தில் நீ என் முன்னால் வேண்டுதல் வைக்கிறேன் என்று சொல்லி இப்படி ஒரு வேண்டுதலை மட்டும் ஒருபோதும் நீ வைத்து விடாதே. இந்த வேண்டுதல் உன்னையும் சேர்த்து அழித்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உன்னிடத்திலிருந்து பறித்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் எதிர்பார்த்ததை எல்லாம் நம் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று நினைத்து நினைத்து நாம் எல்லாவற்றையும் தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேலாவது உனக்கு வேண்டிய விஷயங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிறைவாக ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு உன்னை தயார்படுத்து. அப்படி என்ன வேண்டுதலை வைக்கக்கூடாது? நம் தாயிடம் நாம் என்ன கேட்டுவிடப் போகின்றோம்? அம்மா, எனக்கு பொன் வேண்டும், பொருள் வேண்டும், பணம் வேண்டும், நகை வேண்டும் என்பதையெல்லாம் கூட நான் இப்பொழுதெல்லாம் கேட்பதை நிறுத்திவிட்டேனே, உன்னுடைய அன்பை கொடு என்று தானே கேட்கிறேன் என்று சொல்கின்ற பிள்ளையானால் நிச்சயமாக நான் சொன்னபடி நீ ஒருபோதும் செய்திருக்க மாட்டாய். நான் சொல்வது போல இப்படி ஒரு வேண்டுதலை நீ என்னிடத்தில் வைக்க மாட்டாய். ஆனால் இன்னும் ஒரு சிலர் இருக்கின்றார்கள். என்ன தெரியுமா? நம் தாயானவளிடம் நாம் என்ன சொன்னாலும் அது அப்படியே நமக்கு நடக்கும். நம் தாயானவள் முன்னிலையில் நின்று நாம் என்ன கேட்டாலும் அது அப்படியே நம் வாழ்க்கையாக மாறும் என்ற எண்ணம் என் குழந்தைக்குள் இருக்கிறதல்லவா?
என் தங்கமே, இதையெல்லாம் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் என்னவென்று நாம் நிச்சயமாக உணர வேண்டும். நாம் எதற்கெடுத்தாலும் தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டு விடுகிறோமே தவிர அதற்காக அடுத்தது எந்த முயற்சிகளையும் எடுத்து விடுவதில்லை. தெய்வத்தின் முன்னிலையில் நின்று தெய்வம் நமக்கு எதையும் சாதகமாக செய்யும் என்று சொல்லி இன்னொருவரை அழிக்கும்படியான ஒரு வேண்டுதலை ஒருபோதும் என் முன்னால் நீ வைத்து விடாதே. அம்மா, இவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது, என்னை காயப்படுத்துகிறார்கள், இவர்கள் நல்லபடியான வாழ்க்கையை வாழக்கூடாது, ஏனென்றால் இவர்கள் என்னை வேதனைப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி ஒருபோதும் இன்னொருவரை அழிப்பதற்கான வேலையை மட்டும் நீ செய்து விடாதே. அப்படி ஒரு வேண்டுதலை மட்டும் என் முன்னால் நீ வைத்து விடாதே. நிச்சயமாக இதற்கான எதிர்விளைவுகள் மிகவும் பயங்கரமாக இருக்கும். இதற்கான எதிர்விளைவுகள் நிச்சயமாக உன்னை காயப்படுத்தும். அதனால் எதுவென்றாலும் வராகி முன்னால் நின்று நீ வேண்டுதலாக வைக்கும் பொழுது சற்று கவனம் வேண்டும். உனக்கு நான் எதை செய்கிறேன், எப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுக்கிறேன் என்பதனை நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் தருகின்ற வாழ்க்கைக்கு நீ எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி கொண்டிரு. உன் அம்மா எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விட்ட பிறகுதான் அதை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்துகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்து விடுவதில்லை. எந்த விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் நாம் எப்பொழுதும் அவ்வளவு சாதாரணமாக விட்டு விடுவதில்லை. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் வரை, இனி உனக்காக நான் வருகின்ற இந்த காலம் வரை எல்லாவற்றையுமே நீ சரியானதாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ கலக்கம் கொள்ளாதே. இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்படாதே. உன்னுடைய செயல்கள் எல்லாம் சரியாக இருந்துவிட்டால் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உன்னை ஏளனமாகவும் உன்னை வாழ்க்கையில் முன்னேறவே மாட்டாய் என்று சொன்னவர்களுக்கு மத்தியிலும் நீ வாழ்ந்து காட்ட வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இவர்கள் முன்னால் நின்று நீ யாரென்று நிரூபிக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எந்த நிலையிலும் நாம் இந்த வாழ்க்கையை தொலைத்துவிடக்கூடாது என்பதில் மட்டும் நீ கவனமாக இரு.
மற்றவர்களினுடைய வார்த்தைகளுக்கு நீ எப்பொழுதும் முன்னுரிமை கொடுத்து உனக்கான மகிழ்ச்சியை நீ இழந்து விடாதே. சொல்பவன் சொல்லிவிட்டு சென்று விடுவான். அதை ஏற்றுக்கொண்ட நீதான் காலம் முழுமைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாய் என்பது உன்னுடைய முழுமையான தெளிவில் இருக்கட்டும். அவரவர் வாழ்க்கை அவரவர் கைகளில். யாரும் அடுத்தவர்களின் வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியாது. உன்னுடைய வாழ்க்கையையே உன்னால் வாழ முடியவில்லை என்றால் தெய்வத்திடம் முறையிடுவதில் என்ன நியாயம் இருக்கின்றது? அதனால் எதையுமே நமக்கானது என்பதனை புரிந்து கொண்டு நீ முன்னெடுத்து வைத்த காலை ஒருபோதும் பின்னெடுத்து வைக்காமல் முன்னேறிக் கொண்டே இரு. உன்னை தடுத்து நிறுத்த இங்கு எத்தனை பேர் வந்தாலும் நீ அந்த தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்துவிட்டு உன்னால் முன்னேறி செல்ல முடியும் என்கின்ற மன வலிமையை உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். சரியான நேரமும் சரியான சந்தர்ப்பமும் கிடைக்கும் பொழுது அந்த வரத்தை நீ பயன்படுத்திக்கொள். அப்படி மட்டும் என் குழந்தை சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை இந்த வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டாயானால் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை பெருமைப்படுத்தும். உன்னை அடுத்த நிலைக்கு நல்லபடியாக கொண்டு சேர்க்கும். மேலும் மேலும் வெற்றி எங்கே என்று உன்னை தேட வைக்கும். நான் என் உழைப்பையும் நிறுத்த மாட்டேன், என்னுடைய முயற்சியையும் நிறுத்த மாட்டேன் என்று நீ சொல்கின்றபடி உனக்குள் மிகுந்த திறமைகளை அது கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் இருந்து ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று நினைத்துவிட்டு அதன் பிறகு அதன் பின்னால் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளையும் கண்டு நாம் பதறிக்கொண்டிருந்தோமானால் கைக்கு கிடைக்கின்ற வெற்றி கூட உனக்கு கிடைக்காமல் போய்விடும். உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உனக்கு கிடைக்காமல் போய்விடும். வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருப்பது போன்ற ஒரு மாயை தோற்றம் எல்லோருக்குள்ளும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இந்த மாயை விலகும் நேரம் நீ செய்த தவறுகள் அத்தனையும் உன் கண்களுக்குள் தெரிய வரும். நாம் செய்தது தவறு என்று உன்னாலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலம் வரும். அந்த நேரம் வரும் வரை என் குழந்தை நீ பொறுத்து கொண்டிருப்பதா அல்லது இப்பொழுதே நம் தவறுகளை சரி செய்து விடலாமா என்கின்ற சிந்தனையை கொண்டு வா. நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நன்மைப்படுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை என்றும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனைக்கும் இந்த வாழ்க்கை நமக்கு நிலையானதொரு மாற்றத்தை தந்து கொண்டே இருக்கும். நீ எதை இழந்தாலும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அதனை பல மடங்கு அதிகமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும்.
பல மடங்கு அதிகமாக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் மீட்டெடுக்க முடியும். அந்த திறமை உனக்குள் இருக்கின்றது. உனக்குள் என்ன திறமை இருக்கிறது என்பதனையே உனக்கு கண்டுபிடிக்க இத்தனை காலம் ஆயிற்றல்லவா? அப்படியானால் இனியும் காலம் தாழ்த்தி விடாதே. மன நிறைவு கொண்டு மன மகிழ்ச்சியோடு இந்த வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணத்தை விட்டு விடாமல் நீ முன்னேறி கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த நொடி முதல் உனக்கான அற்புதங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ இந்த வராகியினுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நம்பு. தெளிவில்லாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை குழப்பி எடுத்தது. ஆனால் இப்பொழுது அத்தனை விஷயங்களும் உன் கண் முன்னால் தெளிவான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறதல்லவா? இதையெல்லாம் நீ உணர்ந்து புரிந்து நடந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மேலும் மேலும் உனக்கான மாற்றத்தை தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல என் குழந்தையே, இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ கற்றுக்கொள். உனக்கான பேரதிசயங்கள் நிச்சயமாக நடக்கும். உனக்கான பெருமகிழ்ச்சி எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வரும். என் குழந்தையே, என்னாலும் நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் அடைய முடியவில்லை என்றாலும் நம் கையில் கிடைப்பதை நாம் ஆசைப்பட்டதாக நீ மாற்றிக்கொண்டு ஒரு முறை அது என்னவென்று திரும்பி பார்த்தால் உனக்கு சந்தோஷங்கள் அங்குதான் மறைந்து கிடக்கும். இனிமேலும் எதையும் விட்டுவிடாமல் எந்த நாளிலும் தெய்வங்களுக்கு உகந்த நாட்கள் வரும் பொழுது அந்த நாட்களில் தெய்வத்தின் முன்னால் ஒருபோதும் மற்றவர்களை கெடுக்கின்ற வேண்டுதலை வைக்காமல் நல்லதை நடத்தக்கூடிய வேண்டுதலை வைத்துப்பார். நிச்சயமாக தெய்வம் உனக்கு நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகள் உனக்குள் நல்ல மாற்றத்தை தந்து கொண்டே இருக்கட்டும். இதை புரிந்தவர்கள் இனி ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் எதையுமே தொலைத்து விட மாட்டார்கள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.